துறையில இருந்து ஒரு அரசியலுக்கு வந்திருக்காரு நடிகர் விஜய். அவர் மாநாடு நடத்தியிருக்காரு, எப்படி பாக்குறீங்க சார்?
என்னுடைய மாநாடு டெஃபினட்டா மிகப்பெரிய வெற்றியாக நடத்திருக்காங்க. அவருக்கு என்னுடைய வாழ்த்து.
சார், அதுல அவர் பேசின விஷயங்கள்லாம் ப- கவனிச்சீங்களா?
ரொம்ப ரொம்ப நன்றி.
வணக்கம் நண்பா. நடிகர் விஜய் அவர்கள், அதாவது தவெக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக மதுரையில் மாநாடு நடத்தியிருந்தார். அந்த மாநாடு குறித்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பேசுனதாக பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று ஷேர் ஆகிட்டு இருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அதாவது இந்த வருஷம் நடத்தின மாநாடு குறித்து அவர் பேசலைங்க. போன வருஷம் பார்த்தீங்கன்னா வந்து விக்கிரவாண்டி அந்த பங்கு பகுதியில் நடத்தின மாநாடு குறித்து தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பேசியிருந்தார். அதாவது விஜய் அவர்கள் மாநாடு நடத்துறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் பேசியதை குறித்து கேட்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து அதை பற்றி அவர் எதுவுமே பேசலை, கம்முன்னு போயிட்டாருங்க அமைதியாக. நோ பாலிடிக்ஸ் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து மூவ் ஆன் ஆகிட்டார். அந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு ஷேர் ஆகிட்டு இருக்கு. நடிகர் விஜய் அவர் பார்த்தீங்கன்னா வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல மதுரையில் மாநாடு இருக்காரு, அதற்கு வாழ்த்துக்கள். பட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து அங்கே வந்தவங்களுக்கு நிறைய இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து சேதம் அடைஞ்சிருக்கு. சேர்கள் உடைப்பு அண்ட் அங்கே மயக்கமாகி விழுந்தவங்க, ஆக்சிடென்ட்டு, மூச்சு திணறல வந்து இறந்த ஒருத்தர், அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவும் கண்ணீர் குடி வரிக்கூடிய ஒரு விஷயமா நடந்திருக்கு. தண்ணீர் பற்றாக்குறைகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டாக இருக்குது. அதாவது ஒரு டைம்னா ஓகே, இது ரெண்டாவது முறையும் அதே நெகட்டிவிட்டி பாயிண்ட் வந்து விஜய் அவர்கள் மேலே வருது. இதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய் அவர்கள் நெக்ஸ்ட் மாநாடு சரி செய்யணும் அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோள். ஓகே, நடிகர் விஜய் அவர்கள் மதுரை மாநாடுக்கு வாழ்த்துக்கள். அண்ட் இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும், ஓகேவா? அதாவது எம்ஜிஆர் அவர்கள், அதாவது சினிமாவில் அரசியலும் சரி எம்ஜிஆர் அவர்கள் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார் நடிகர் விஜய் அவர்கள். அண்ணாமலை தம்பி இங்கே ஆட வந்தேனான்னு சொல்லி ரஜினிகாந்த் அவருடைய, அதாவது நைன்டிஸ்லேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வந்து ரஜினிகாந்த் அவர் ரெஃபரன்ஸை யூஸ் பண்ணி சினிமாவில் வாழ்ந்த நடிகர் தான் விஜய் அவர்கள் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். பட் அதாவது ஏன் இப்படி மாறி பேசுகிறான்னு எனக்கு புரியல. அதாவது அரசியல் ஆசை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் காலை பிடிக்கிறாரு. அப்போ சினிமாவில் வந்து ரஜினிகாந்த் அவர்களை வந்து தாழ்த்தி, எனக்கு புரியல இது ஒரு விஷயம் மட்டும். இதை பற்றி உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி.